இருக்கும். ஏதாவது ஒரு சோகம், ஒரு துக்கம் மனதை தசாபுத்தி காலங்கள் சிறப்பாக இருந்தால் உங்களுடைய முக்கிய. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்று முருகப்பெருமானின் விரத நாள், அருள் மிகுந்த மிக சிறப்பான சஷ்டி விரதம். இன்று நம்ம சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து நம்மளுடைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய தேதி 22ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் மாசி. இன்றைய சூரிய உதயம் 7:29க்கு, சூரிய அஸ்தமனம் 7:23க்கு. இன்றைய திதி வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமி திதி முடியும் நேரம் இன்று மதியம் 1:40க்கு. அதன் பிறகு சஷ்டி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு 8:24க்கு. அதன் பிறகு பரணி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 8:28 11:26 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 3:25 4:24 வரை. ராகுகால நேரம் மாலை 5:54 7:23 வரை. யமகண்ட நேரம் மதியம் 1:26 2:55 வரை. கூலிகன் மாலை 4:24 5:54 வரை. சந்திராஷ்டம ராசி இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு லாபம், ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு நட்பு, கடக ராசிக்கு கவனம், சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு போட்டி, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சக ராசிக்கு மறதி, தனுசு ராசிக்கு தெளிவு, மகர ராசிக்கு சிக்கல், கும்ப ராசிக்கு நலம், மீன ராசிக்கு ஆர்வம். இன்றைய விசேஷம் முகூர்த்த நாள் மற்றும் சஷ்டி விரதம். தொடர்ந்து நம்ம கடக ராசிக்கு சனி பகவானுடைய இடம் எது என்று பார்ப்போம். 9ஆம் இடமாக வருகிறார். கடக ராசிக்கு பண செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புண்ணியம் தான தர்ம காரியங்கள் செய்யறதுக்கு நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் தடங்களாக இருக்கும். முயற்சி கொஞ்சம் அதிகமாக போட்டு தான் நீங்கள் அதை செய்யணும். தான தர்மங்கள் செய்ய போகிறீர்கள் அல்லது புண்ணிய காரியங்களில் ஈடுபட போகிறீர்கள் என்றால் கொஞ்சம் அதிகமான முயற்சியை போட்டால் உங்களால் செய்ய முடியும். மற்றபடி தகப்பனுக்கு அல்லது தகப்பனுக்கு ஒத்த இருப்பவர்கள் இவர்களுக்கு ஏதாவது ஒரு விபரீதம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதாவது அந்திம கடன்களை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலங்களிலே உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு சோகம், ஒரு துக்கம் மனதை போட்டு அழுத்தி கொண்டே இருக்கும். நோய்கள், ஆபத்து, விபத்துக்கள் ஆகியவைகள் உண்டாகக்கூடிய காலகட்டம் இது. அதனால் எப்பொழுதுமே ஒரு கவனம் இருக்க வேண்டும். கவன சிதைவு இருக்கக்கூடாது.
செய்யக்கூடிய காரியங்களை நல்ல ஒரு பிளான் பண்ணி நீங்கள் செய்யுங்க. போக்குவரத்து, அதாவது நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுதும் கூட நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். சௌபாக்கியங்கள் புண்ணியங்கள் குறையக்கூடிய காலகட்டம் இது. தெய்வ நம்பிக்கையும் ஒழுக்கமும் கொஞ்சம் சிதறக்கூடிய காலகட்டமும் இது. அதாவது ஏதாவது ஒரு மன உளைச்சல்னால நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, தெய்வத்தின் மேலே நம்பிக்கை இல்லாத மாதிரிலாம் கொஞ்சம் எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய சிந்தனைகள் சிறப்பாக இருந்தால், எண்ணங்கள் சிறப்பாக இருந்தால் எல்லாமே நமக்கு சிறப்பாக இருக்கும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் வர்றது எல்லாருக்கும் வந்து போய்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு அனுபவம் இருக்கிறது அல்லவா? அதை வைத்து நம்ம முந்தைய பாடங்களை, வாழ்க்கையில் நடந்த பாடங்களை இப்பொழுது நம்ம அதை ஒரு கருத்தில் கொண்டு எப்படி நடந்து கொள்ளலாம் இந்த காலகட்டத்திலே, பிறருடைய தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதெல்லாம் நீங்கள் குறைத்து கொள்வது தான் மிகவும் நல்லது. தேவையில்லாத இடங்களிலே பேச்சு கொடுப்பது உங்களுடைய பேச்சுக்கு அங்கே வந்து ஒரு பலன் இல்லாமல் போகும். இந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால் 9ஆம் இடத்திலே வந்து சனி பகவான் அசுப பலன்களையே கொடுக்கிறார். உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் சிறப்பாக இருந்தால் உங்களுடைய முக்கியமான கிரகங்கள், அதாவது லக்னாதிபதி, உங்களுடைய யோகாதிபதியுடைய பார்வை உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு இருந்தால் இந்த பலன்கள் எல்லாம் மிகவும் குறைந்து தான் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்திற்கும் ஒரே மாதிரியான அளவு பலன்கள் இருக்காது. மற்றும் கடந்த காலங்களிலே நாம் நடந்து கொண்ட விதத்தையும் வைத்து தான் இந்த கோச்சார நிலை பலன்களை நாம் அனுபவிப்போம் என்பதை மறந்துவிடாதீர்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கடவுள் நம்பிக்கை, பக்தி, பூஜை, புனஸ்காரங்களை கட்டாயமாக நம்ம செய்யும் பொழுது நம்ம மனதிற்கு ஒரு ஆரோக்கியமான எண்ணங்களும் ஒரு திடகாத்திரமான நம்பிக்கையான நிலைகள் நமக்கு உருவாகும் பொழுது இவைகளெல்லாம் இருந்து நாம் கடந்து வந்து விடலாம். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நாளைய பதிவில் அடுத்த சனி பெயர்ச்சியின் பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.